Hi everyone, welcome to Ashiba's lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் பெண்கள் எல்லாமே வந்துட்டு வெளியே எங்கேயும் போகாமல் வீட்டிலேருந்து எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெல்லிங் தாங்க. ரீசெல்லிங் வந்துட்டு ரெண்டு டைப்பாக பண்ணலாம். ஆன்லைன்லேயும் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் பண்ணலாம். ரீசெல்லிங் அப்படின்னா ஒருத்தவங்களுடைய பொருளில் வந்து நம்ம அவங்கக்கிட்ட காசு கொடுத்து வாங்கியோ இல்லாட்டி நம்ம அவங்கள்ட்ட இருந்து ஃபோட்டோஸ் வாங்கி அதை நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அனுப்பியோ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து சேல் பண்ணுறதாங்க ரீசெல்லிங். அது வந்து நம்மளோட ப்ராடக்டாக இருக்காது. இப்போ நம்மளோட வந்து சேல் பண்ணோம் அப்படின்னா அது வந்துட்டு நம்ம சேல், இன்னொருத்தவங்களுடைய வந்து வந்து நம்ம ரீசேல் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ரீசெல்லிங். இதை வந்து நம்ம ஆன்லைன்லேயும் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் பண்ணலாம். ஆன்லைனில் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை எந்த விதமான ப்ராடக்டாக இருக்கட்டும், ஸோ அந்த எல்லாத்தையுமே வந்து அந்த தயாரிக்கிறவங்கள்ட்டேருந்து வாங்கி நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கமிஷன் வச்சு விற்கிறது தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறோம் அப்படின்னா ஒரு ஐயாயிரமோ இல்லை ஒரு பத்தாயிரமோ நம்ம முதலீடு போட்டாலே போதும். ஒரு சுடிதார்ஸோ இல்லை நைட்டியோ இல்லை டாப்ஸோ இந்த மாதிரி சாரியோ எது எதெல்லாம் வந்துட்டு நம்ம ஏரியாக்குள்ளே அதிகமாக வாங்குவாங்கன்னு நம்மளுக்கு தோணுமோ ஸோ அந்த எல்லாத்தையுமே நம்ம வாங்கி நம்ம வீட்டிலேயே வச்சு சேல் பண்ணலாம். கஸ்டமர்ஸ் நம்ம வீட்டிலேயே வந்து வாங்கிட்டு போவாங்க. இல்லாட்டி ஃபோட்டோஸோ வீடியோஸோ எடுத்து நம்ம ஆன்லைன் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அது மூலியமாகவும் நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் வருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஆஃப்லைனில் வாங்குறது. ஸோ ஆன்லைனில் வந்துட்டு எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு டீலர் ஒரு ஹோல்சேலர் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ப்ராடக்ட்லாம் வந்துட்டு ஃபோட்டோஸ் அனுப்ப சொல்கிறது. அவங்க அனுப்பிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த இதை வந்து நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணிக்கணும். அதில் வந்துட்டு நம்ம எல்லா கஸ்டமர்ஸுமே ஆட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, அப்புறம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த குரூப் ஷேர் பண்ணிவிட்டு அவங்களே ஆட் பண்ண சொன்னோன்னா அவங்களே ஆட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம இவங்க இந்த ஹோல்சேல் அனுப்புகிற ஒவ்வொரு ஃபோட்டோஸையுமே நம்ம டெய்லி டெய்லி அவங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஷேர் பண்ணுறப்ப ப்ரைஸ் இப்போ அவங்க வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்னு அனுப்புகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து அதில் நம்மளுக்கு எவ்வளோ மார்ஜின் வைக்கணுமோ, நம்ம எவ்வளோ வந்து கமிஷன் வைக்கணுமோ அவ்வளோ வச்சு நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னா அந்த கமிஷன் வந்து நம்மளுக்கு வந்துடும், நம்ம சேலும் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இது வந்துட்டு நம்மளுக்கு எந்த விதமான வந்துட்டு அமௌண்ட்டு வந்து நம்ம வந்து போட தேவை கிடையாது. இதுவே ஆஃப்லைனில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம பே பண்ணி வாங்கினோன்னா கஸ்டமர்ஸ் டைரெக்டாகவே வந்து பார்த்து வாங்கிட்டு போவாங்க. நிறைய ஆர்டர்ஸ் வர சான்ஸ் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து மீஷோவில் வந்துட்டு ரீசெல்லிங் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹோல்சேலர் கான்டாக்ட் மூலியமாகவும் ரீசெல்லிங் பண்ணேன். அதுலேருந்து நல்ல ஒரு ஏர்னிங் வந்துட்டு நான் பண்ணேங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் வந்து உங்களுக்கு இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டியூஷன் தாங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருந்தே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து செலவு பண்ணுறது மூலியமாகவே நம்ம நல்ல ஒரு ஏர்னிங் பண்ணலாம். கரெக்டாக மாதம் மாதம் நம்மளுக்கு ஒரு ஏர்னிங் இது மூலியமாக வரும். எப்படின்னா இப்போ இல்லை ஸ்டார்டிங் வந்து டியூஷன் வந்து ஒரு மூணு பிள்ளைங்க வந்தாலும் அது எப்படி ஒரு ஒன் இயர்க்குள்ளே முப்பது பிள்ளைங்களா ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்மளுக்கு அது மூலியமாக ஒரு நல்ல இன்கம் வரும். இதுக்கு வந்து நம்ம ஒரு ஒன் டே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ண தேவையே கிடையாது. ஒரு மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். நம்ம சப்ஜெக்ட் வைஸாகவும் நம்ம டியூஷன் எடுக்கலாம், இல்லை எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சேர்த்து எடுக்கலாம்.
ஸோ டியூஷன் மூலியமாகவே நம்ம நல்லா ஏர்ன் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா குக்கிங் தாங்க. ஸோ நம்ம குக்கிங் பண்ணுறது மூலியமாக ரெண்டு விதத்தில் சம்பாதிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நல்ல ஓரளவுக்கு குக் பண்ணுவோம், கொஞ்சம் நல்லா ஹைஜீனிக் குக் பண்ணுவோம் அப்படின்னா ஜொமேட்டோ ஸ்விக்கி மூலியமாகவே நம்மளோட குக் நம்மளோட ஃபுட்ஸை வந்து நம்ம சேல் பண்ணலாம். நிறைய பேர் அது மூலியமாக இந்த குக்கர் ஆப்பு, இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கி இது மூலியமாகவே நம்மளுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து எப்படி அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணுறது, ஜொமேட்டோ ஸ்விக்கி க்ள அந்த குக்கரை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதை பார்த்து அவங்கக்கிட்ட ஜாயின் பண்ணிக்கிட்ட பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆப்ஸ் மூலியமாகவே உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். நெக்ஸ்ட்டு என்ன டிப் பார்த்தீங்கன்னா, அதை வந்து நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்கிறேங்க. நான் வந்து என் ஊரில் இருந்துட்டு இன்னொரு ஊரில் போயிட்டு நான் ஒர்க் பண்ணுறப்போ ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே வந்து எனக்கு ஃபுட்டு வந்துட்டு ஒத்துக்கல, ஒரு அளவுக்கு மேலே ரொம்ப போரிங் ஆயிரும். ஸோ அந்த டைமில் ஒரு ஹோம்லி ஃபுட் கிடச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்துட்டு எங்கள் ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஒரு ஃபேமிலி வந்துட்டு அவங்களே குக் பண்ணி அங்கே ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸில் வந்து யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க எல்லாத்துக்குமே மூணு நேர சாப்பாடுமே கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு மந்த்லி வந்துட்டு இந்த அமௌண்ட் கொடுத்தா போதும், இல்லை எனக்கு மந்த்லி வந்துட்டு ஃபு ஃபுல்லாக வேணாம், அன்னன்னைக்கு கொடுத்துக்கலாம், அன்னன்னைக்கு வந்து இப்போ நான் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறேன், எனக்கு மூணு நேரமும் சாப்பாடு கொடுத்துருங்க அப்படின்னாலும் சரி, இல்லை மார்னிங் மட்டும் எனக்கு ஃபுட்டு ஓகே, லஞ்ச் வேணாம், நைட் வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஓகே. நம்ம எப்படி அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து நம்மளுக்கு குக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். இது மூலியமாகவும் சூப்பராக சம்பாதிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தையல் தொழில் தாங்க. தையல் தொழில் சூப்பரான ஒரு தொழிலுங்க. நம்மளுக்கு வந்து இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா மிஷினு, நூல், அதுக்கு அந்த ஐட்டம்ஸ் மட்டும்தான். இது மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சூப்பராக இந்த பிஸ்னஸை ரன் பண்ணலாங்க. ஒரு பத்தாயிரம் போட்டு ஒரு நல்ல மிஷினாக வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம அதிகமாக இதுக்கு வந்துட்டு மணி ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. இதில் ஃபுல்லாக நம்மளோட உழைப்பு தாங்க இந்த தொழிலில் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு உட்காந்து தைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம நல்லா சம்பாதிக்கலாம். நார்மலாக ஒரு புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து பிடிச்சிட்டாங்க, கை பிடிச்சிட்டாங்க, உடம்பு பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட ஒவ்வொரு இடத்துல இருபது ரூபாயோ முப்பது ரூபாயோ ஐம்பது ரூபாய் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்குறாங்க. ஸோ இது மூலியமாகவும் நம்மளுக்கு வரும். ஏதாவது ஒரு துணி வந்து கிழிஞ்சிருச்சுன்னா கூட அது கூட பிடிச்சி தராங்க. அதையும் தாண்டி மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸு, சுடி. இப்போ நிறைய பேர் வந்துட்டு ரெடிமேட் போட்டாலுமே எடுத்து காட்டன் துணி எடுத்து சுடி தைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் சுடி தைக்க கொடுப்பாங்க, ஷர்ட் தைக்க கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் பேண்ட்டு, ப்ளவுஸு, ஸோ எல்லாமே தைக்க கொடுக்குறாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாரீலே வந்துட்டு கெவுன் தைக்கிறது ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ அந்த கெவுன் தைக்கிறதுக்குலாம் எப்படியும் ஆயிரம் ரூபாய், எட்நூறுபா அந்த மாதிரியெல்லாம் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது நல்ல ஒரு ஏர்னிங் இருக்குங்க இந்த இந்த தையல் தொழிலில். ஸோ நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவாட்டி விற்கிறது தாங்க. இப்போல்லாம் மாவாட்டி விற்கிறது வந்து நம்ம கல்லை தூக்கி மாவை தோண்டி அந்த மாதிரி கஷ்டப்படவே தேவை கிடையாதுங்க.
ஒரு மிஷின், சூப்பரான மிஷின் இருக்குது. அந்த மிஷினில் போ மேலே அரிசியை போட்டோம் அப்படின்னா கீழே வந்து மாவு வந்துடுதுங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற டிப்ஸ் எல்லாமே நான் கண்ணால் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது தாங்க நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த தொழில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மேம் பண்ணாங்க. அவங்க சூப்பராக ஏர்ன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ ஏர்ன் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ அது மூலியமாக நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் இருக்குது. நம்ம வீடை தேடியே வந்து மாவு வாங்கிட்டு போவாங்க. நம்ம வந்து யார் வீட்டில் போய் கொடுக்கணும்னு தேவை கிடையாது. எல்லார் வீட்லேயுமே வந்துட்டு தோசை கிரைண்டர் இருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. நிறைய பேர் இப்போ வரைக்கும் கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க நான் பார்க்குற வரைக்குமே. அப்படிப்பட்டவங்களாம் ஈஸியாக வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு தொழில் தாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு தொழில்னு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்குங்க. ஆரி ஒர்க் கற்றுக்கிறது மூலியமாகவும் நிறையா ஏர்ன் பண்ணலாங்க. நிறைய ஃபங்க்ஷன்ஸில் இப்போ நிறையா பேர் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் போடுறாங்க. அவங்கக்கிட்ட ஒவ்வொரு ப்ளவுஸோடைய சார்ஜ் எவ்வளோன்னு கேட்டால் ஒருத்தவங்க மூவாயிரம், ஒருத்தவங்க ஐயாயிரம், பத்தாயிரம்னு சொல்லிட்டு இந்த அளவு வரைக்கும் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அது ஒர்க் பண்ண வேண்டியதும் இருக்குது. ஸோ அது கற்றுக்கிறது மூலியமாக ஆரி ஒர்க் ஆர்டர்ஸும் வரும். நம்ம ப்ளவுஸ் தச்சு கொடுக்குற மூலியமாக அது மூலியமாக நம்மளுக்கு ஏர்ன் பண்ணலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பவுடர்ஸுங்க. மசாலா பவுடர்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம வீட்டிலேயே ஹோம்மேடாக ரெடி பண்ணி விற்கிறப்போ நம்ம வீடை தேடியே வந்து வாங்கிட்டு போவாங்க. நம்ம ஆன்லைன்லேயும் சேல் பண்ணலாங்க. ஸோ மசாலா பவுடர், குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள், பிரியாணி மசாலா தூள், இந்த மாதிரி எந்தெந்த மசாலா தூள்லாம் இருக்கோ அது எல்லாமே நம்ம ஹோம்மேடாக பண்ணி விற்கிறப்ப கண்டிப்பாக அதுலேருந்து சூப்பராக ஏர்ன் பண்ணலாங்க. அது வந்து சீக்கிரமாக வீட்டில் காலி பண்ணக்கூடிய ஐட்டம் தான். இப்போ ஒருத்தவங்க வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை குக் பண்ணி முடிக்கிறப்ப அது சீக்கிரம் காலி ஆயிடும். அப்போ நெக்ஸ்ட் நம்மளை தேடி வந்து அதை கண்டிப்பாக வாங்கிட்டு போவாங்க. இது மூலியமாகவும் நல்லா ஏர்ன் பண்ணலாங்க. மேலே சொன்னதில் சில டிப்ஸ் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்லியிருக்கேங்க. ஸோ இன்னும் அதிகமாக சில டிப்ஸ் வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு முன்னாடி ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணேங்க. ஸோ மேரேஜுக்காக ரிசைன் பண்ணிவிட்டு இப்போ மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே ஒர்க் போக முடியல. அதனால ரீசெல்லிங்கும் பண்ணிட்டு அது கூடவே டியூஷனும் எடுத்துகிட்டு இருக்கேங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் உங்களுக்கு இந்த டிப்பை ஷேர் பண்ணேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.